கேரட்டில் ஆரோக்கிய நன்மைகள் பல உள்ளன. கேரட்டில் வைட்டமின் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்திருப்பதால் அவை சருமத்திற்கு ஏராளமான நன்மைகளை வழங்குகின்றன. Minerals including vitamin A, especially beta carotene, vitamin K, vitamin C and potassium. They also contain smaller amounts of B vitamins like folate and B6, as well as calcium and iron. Carrot vitamin A, குறிப்பாக beta carotene, vitamin K, vitamin C மற்றும் பொட்டாசியம் உள்ளிட்ட பல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் நல்ல மூலமாகும். அவற்றில் ஃபோலேட் மற்றும் B6 போன்ற பி வைட்டமின்களும் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்தும் சிறிய அளவில் உள்ளன. கேரட் அதன் அதிக வைட்டமின் ஏ உள்ளடக்கத்திற்கு நன்கு அறியப்பட்டதாகும், முதன்மையாக பீட்டா கரோட்டின் வடிவத்தில். இது உடல் வைட்டமின் ஏ ஆக மாற்றப்படுகிறது. வைட்டமின் ஏ பார்வை வளர்ச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டிற்கு மிகவும் முக்கியமானது. கேரட்டில் வைட்டமின் K1 உள்ளது. இது இரத்த உறைதலுக்கு முக்கியமானது மற்றும் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடும். இந்த வைட்டமின் ஒரு ஆக்சிஜனேற்றியாகும். இது ஆரோக்கியமான ஈறுகள், பற்கள் மற்றும் சருமத்தை பராமரிக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக்க தேவையான ஒரு கனிமம். கேரட் ஃபோலேட் மற்றும் B6 போன்ற பி வைட்டமின்களின் நியாயமான மூலத்தை வழங்குகிறது. அவை ஆற்றல் உற்பத்தி, வளர்ச்சி மற்றும் நரம்பு செயல்பாட்டில் பங்கு வகிக்கின்றன. கேரட் கால்சியம், இரும்பு மற்றும் மெக்னீசியத்தையும் வழங்குகிறது. கேரட்டில் கரோட்டினாய்டுகள் நிறைந்துள்ளன. சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் பல்வேறு நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன.
சாராம்சத்தில், கேரட் என்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு, குறிப்பாக பார்வை, நோய் எதிர்ப்பு செயல்பாடு மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கும் பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை வழங்கும் ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறியாகும். நமது YouTube channel subscribe பண்ணுங்க. Click on the bell icon. நன்றி, வணக்கம்.